காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா?
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
அவ வீட்டுக்கு வந்துட்டு போனாளா? ஏதாவது பண்ணணுமே. இனி அவ வீட்டு பக்கமே வரக்கூடாது.
கயல், நில்லுமா, உன்கிட்ட ஒன்று கேட்கணும்.
என்னப்பா?
இல்லைம்மா, நீ இந்த வெண்ணிலாவோட அண்ணனை லவ் பண்றத அம்மா சொல்றா.
பா.
எதுவாக இருந்தாலும் தயங்காம சொல்லுமா.
ஏங்க, நம்ம பிள்ளை அமைதியா இருக்கிறத பார்த்தாலே தெரியலையா நம்ம பொண்ணு அந்த பையனை விரும்புறான்னு?
இங்க பாருமா, நீ ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேற்றுறோங்கிறதுக்காக நம்ம எதனால ஆசைப்படலாம், நம்ம அப்பா அம்மா இருக்காங்க நிறைவேற்றி தருவாங்கன்னு நினைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாம அந்த பையன் ஸ்டேட்டஸ்க்கும் நமக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. அந்த பையன் வீட்டில இருந்து வந்து கட்டி கொடுங்கன்னு சொன்னா கூட நான் உன்னை அவனுக்கு கட்டி கொடுக்க மாட்டேன். அதனால நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது. நினைச்சிட்டு இருந்தேன்னா எல்லாத்தையும் மறந்துரு. அல்லாம உள்ள போ.
ஏங்க ஏங்க, அந்த பையனும் தானே விரும்புறான், நம்ம பேசி பார்க்கலாங்க ஒருக்க.
அதெல்லாம் சரிப்பட்டு வராது வேணி.
ஏங்க, நம்ம பொண்ணு நல்லா இருந்தா நமக்கு தானேங்க சந்தோஷம்.
இங்க பாரு வேணி, அவளுக்கு சொன்னதுதான் உனக்கும், அவங்களுக்கும் நமக்கும் செட் ஆகாது. என் பிள்ளைக்கு எப்படி பார்த்து முடிக்கணும்னு எனக்கு தெரியும். கையல்கிட்ட நல்ல முறையில் பேசி அவளை சமாதானப்படுத்து. அதை விட்டுட்டு அவள்கிட்ட பேசுறேன் ஆட்டுக்குட்டிகிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு வந்த நீ இந்த வீட்டில் இருக்க மாட்ட பார்த்துக்கோ.
ஜுஜு ஜுஜு ஜுஜு. வாங்கங்க, ஏர்போர்ட்ல இருந்து வர இவ்வளவு நேரமா? அப்புறே கிளம்பிட்டேன்னு சொன்னீங்க. ஆமாம்மா, வர்ற வழியில ஹெவி டிராஃபிக், அதனால தான் லேட் ஆயிடுச்சு. இங்கே வாங்க, இங்கே வாங்க, அப்பாட்ட வாங்க. அச்சோ, அழகா இருக்கடா. அப்படியே என்ன மாதிரியே கண்ணு, என்ன மாதிரியே காது, என்ன மாதிரியே முகம், அப்படியே என்னைய சின்ன வயசுல பார்த்த மாதிரி இருக்கடா. ஓஹோ, அதான் விஷயமா? இது பக்கத்து வீட்டு பாரிஜாதம் பையன், நம்ம பையன் உள்ள தூங்கிட்டு இருக்கான். பாரிஜாதம் பையனா? இல்லைம்மா, முத முறை பார்க்கேனா, அதான் நம்ம பையனோன்னு நினச்சி தெரியாம. உள்ள வாரம் இன்னைக்கு உனக்கு இருக்கு. இதுக்கு நம்ம ஊர்லேயே இருந்திருக்கலாம். வந்து ஒரு 4 நாள் ரெஸ்ட் இருக்கும்னு நினச்சேன், கிடைக்காது போல. வந்தன்னைக்கே அடி வாங்கணும்னு விதி இருந்திருக்கு.
என்னாச்சு கயலுக்கு? நேற்று வீட்டுக்கு போனதுலேருந்து ஒரு ஃபோன் கால் கூட பண்ணலை. நம்ம ஃபோன் போட்டாலும் எடுக்க மாட்டேக்கா, மெசேஜ் போட்டாலும் ரிப்ளை பண்ண மாட்டேக்கா. இதுக்கும் ஆன்லைனில் தானே இருக்கா? ஒருவேளை அவங்க வீட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமோ? ஒருவேளை அவங்க வீட்டில் தெரிஞ்சு அவங்க வீட்டில் எல்லாரும் பிரச்சனை பண்ணியிருப்பாங்களா? அவளுக்கு ஏதாவது ஆயிருக்குமா? சரி, எதுனாலும் இன்னைக்கு ஒரு நாள் பார்ப்போம், நாளைக்கு எதுனாலும் முடிவு பண்ணுவோம்.